அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு எங்களுடைய வீட்டு வாழைத்தோட்டத்தில் நான் நிற்கின்றேன். இந்த வாழைத்தோட்டத்தை பாருங்கள். இந்த வாழைத்தோட்டத்தை நான் எப்படி உருவாக்கி இருக்கின்றேன் என்று சொல்லி, இது வந்து கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு கிட்ட ஆகின்றது. இந்த வாழைத்தோட்டத்தில் ஒரு வாழை தான் என்ன என்ன மாமியார் வந்து எனக்கு ஒரு வாழைக்குட்டி ஒன்று தந்த, நாட்டிலிருந்து வரும்போது கொண்டு வந்து தந்தவர்கள். அந்த வாழைக்குட்டியை வந்து முதல் முதலாக என்னுடைய கிளாஸ் ஹவுஸில் அதை வைத்து அதனூடாக குட்டிகள் எடுத்து அதை பெருப்பித்தேன். இப்போது தற்போது என்னிடத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வாழைக்கு மேலே வந்து இந்த வாழை வாழை மரங்களும் வாழை குட்டிகளும் நிறைய இருக்கின்றது. அப்படித்தான் இந்த வாழை குட்டிகள் வாழை மரத்தை வந்து உருவாக்கியிருக்கேன். வாழை தோட்டத்தை வாழை தோட்டம் பாருங்கள், வாழை தோட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வாழை தோட்டத்தை உருவாக்கியிருக்கின்றேன். அதோடு நூற்றி ஐம்பதுக்கு மேலான வாழைகள் வந்து வாழை குட்டிகள் வந்து என்னோட நண்பர்கள் சரி, என்ன சொந்தக்காரர்கள் சரி, அப்படியானவர்களுக்கு வந்து இந்த வாழை குட்டிகளை வந்து எடுத்து கொடுத்திருக்கின்றேன் இதுவரை காலமும். இப்படி இப்படித்தான் இந்த வாழை தோப்பை வந்து உருவாக்கி இருக்கின்றேன். நீங்கள் கேட்கலாம், என்ன ஜெர்மன் இங்கே வந்து என்னத்துக்கு உயரம் இந்த வாழை மரத்தை பிரியோசனம் இல்லாமல் வளர்க்கிறீர்கள் என்று சொல்லி கேட்கலாம். அது எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தருகின்றது. எங்களுடைய நாட்டில் இருக்கிற மாதிரி உணர்வுகளை கூட இந்த வாழை மர தோப்பு வந்து எங்களுக்கு தருகின்றது. அதனால் தான் நான் இப்படியான இவ்வளவு நான் இது இந்த இதுக்கு வந்து இவ்வளோ டைமை செலவழித்து அதற்கு பாதுகாத்து இவ்வளோ விண்டர் வரும்போது அந்த விண்டர் காலங்களில் வந்து அதுக்கு சரியான பராமரிப்பு கொடுக்க வேண்டும். அப்படி செய்வதன் மூலம்தான் நாங்கள் எங்களுடைய நாங்கள் ஒன்றை இழந்து தான் ஒன்றை பெற முடியும். இல்லை எல்லாம் வந்து கிடைக்கும்னு சொன்னால் எங்களுக்கு இலகுவாக கிடைக்காது. நாங்கள் ஒன்றை விட்டு தான் ஒன்றை வந்து பிடிக்க வேண்டும். அதனால் தான் நான் இதற்கு நிறைய வேலைகள் செய்ய வேண்டும். இல்லை செய்த செய்த செய்வ செய்வதன் மூலம்தான் அந்த பலனை வந்து அரு அனுபவிக்க முடியும். நீங்கள் நீங்கள் கூட இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த இந்த வாழைத்தோப்பை வந்து பார்க்கும்போது உங்களுடைய மனதில் கூட எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள் பாபு. அப்படியான முறையில் செய்வதனால என்ன எனக்கும் அது சந்தோஷமாக இருக்கின்றது. அதனால் தான் நான் இப்படியான முறையில் வந்து இந்த வாழைத்தோப்பை வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றேன். இது பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வா வாழைகளுக்கு மேலே வரும் வாழைகளும் வாழை குட்டிகளும் சரி இருக்கின்றது. நான் சரியாக எண்ணி பார்க்கவில்லை, எழுபத்தைந்துக்கு மேலே தான் வரும்னு சொல்கிறேன். இந்த வருடம் வந்து இந்த வாழை வந்து குழா ஓட்டிருக்குது. அது மிகவும் எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் இதுவரை கால இதுவரை காலமும் இந்த வாழை வந்து குழா ஓடாமல் இருந்ததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், நான் வந்து அனை என் நண்பர்களும் சரி சொந்தக்காரர்களும் சரி அவர்களுக்கு இந்த வாழைகளை வந்து கேட்கும்போது அந்த குட்டிகளை வந்து பிரட்டி கொடுப்பதனால அந்த இடத்துலேருந்து அந்த வாழை வந்து அந்த குழ ஓடுவதற்கு சாத்தியக்கூறு இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த வருடம் வந்து நான் இந்த இடத்தை வந்து இந்த இந்த இஞ்சால பாருங்கள், இந்த இடத்தை வந்து அந்த வாழை குட்டிகளை பிரட்டாமல் வைத்திருந்தபடியால் இந்த வாழைகள் வந்து நிறைய நிறைய சேர்ந்துருக்கு. அதோடு சேர்ந்து வாழை பூவும் வந்திருக்கு. வாழை காட்டுகின்றேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
இங்கே பாருங்கள், இதில் வந்து வாழைப்பூ பூத்து இது கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு கிட்ட ஆகின்றது. எப்படி இருக்குதுன்னு சொல்லி வாழைப்பூ பூத்து வெளியில் வந்துட்டது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் இங்கே வந்து நாங்கள் வாழை பழத்தை எதிர்பார்க்கல. அது ஏனென்று சொன்னால் அதற்கு கிட்டத்தட்ட நாலு அல்லது ஐந்து மாதங்கள் வந்து சரியாக அந்த வாழை வந்து வளர வேண்டும். அதற்கேற்ற அந்த வெதர்களும் வந்து அதற்கேற்ற ஒத்துழைப்பு கொடுக்காது. ஏனென்று சொன்னால் வெளியே இந்த ஜெர்மனியில் வந்து குளிர் நாடு என்பதனால் அது குளிர்காலம் வந்துவிடும். அப்போ குளிர்காலம் வந்ததுன்னு சொன்னால் அந்த வாழைப்பழம் பா காய் அந்த அந்த காலங்கள் வந்து இந்த வாழை மரத்துக்கு பத்தாது. அதனால் வாழைப்பழங்கள் வராது, வாழைப்பூ வரும். ஆனால் இதை நீங்கள் என்ன செய்வீர்கள்னு சொல்லி கே கேட்கலாம். அதை இப்படியே தான் விட போகிறேன். ஏன்னு சொன்னால் அதை எனக்கு பார்க்கும்போது அது சந்தோஷமாக இருக்கின்றது. அடுத்து இங்கே இருக்கிறவர்களும் வந்து இங்கே வந்து இந்த வாழைப்பூவை வந்து பார்க்கின்றார்கள். அதுவும் எனக்கு மிகவும் சந்தோஷ சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து எங்களுக்கு தெரியும் வாழை மரம் வாழைப்பூவல் என்று சொல்லி பார்க்கும்போது நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய நாட்டில் நாங்கள் பார்த்து எங்களுக்கு தெரிந்திருக்கும். இவர்களுக்கு வந்து அவர்களுக்கு தெரியாதபடியால் அவர்கள் வந்து நேற்றும் நேற்றும் கூட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து அந்த வாழை மரத்தையும் வாழைப்பூவையும் வந்து பார்த்துட்டு போனார்கள், எப்படி வாழை மரம் பூத்திருக்குன்னு சொல்லித்தான். அதை பா அவ்வளோத்தையும் பார்க்கும்போது எனக்கு மிகவும் அரு சந்தோஷமாக தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து இந்த வீடு தேடி வந்து இந்த வாழை மர பூவையும் பார்த்து சந்தோஷம், எப்படி எவ்வளோ காலம் எப்படி என்று சொல்லி கேட்கும்போது எங்க எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன் இருக்குதுன்னு சொல்லி தான் நான் நினைக்கின்றேன். அதான் இங்கு வந்து இந்த இலைகளை கூட நாங்கள் எங்களுடைய தேவைக்கு பாவிக்கலாம். நாங்கள் சாப்பிடுவதற்கு கூட அந்த இலைகளை வந்து ப இலைகளை சாப்பிடுவதில்லை, இலைகளை வ இலைகளில் வந்து இலைகளை வந்து தட்டில் வைத்து அந்த சோறு போட்டு அப்படி சாப்பிடுவதற்கு கூட பயன்படுத்தலாம். அடுத்தது உருளைக்கிழங்குகள். உருளைக்கிழங்கு நான் இங்கே வந்து நெருப்பில் வாட்டுவதற்கு அந்த அந்த இலைகளை வந்து வெட்டி உருளைக்கிழங்கை சுற்றி அலு அந்த அலுமினிய ஃபோலியோவால் வந்து அதையும் சுற்றி அதற்கு பிறகு அந்த நெருப்பில் வாட்டி சாப்பிடுவதன் மூலம் அது மிகவும் அருமையாக இருக்கும். அப்படியான முறைகளோட நான் செய்திருக்கின்றேன். இந்த வாழை வாழை இலைகள் இலைகளில் ஒவ்வொரு முறையும் நான் நெருப்பில் வாட்டும் போது அப்படியான முறை அப்படியான அந்த உருளைக்கிழங்கை எடுத்து இலைகளை வெட்டி அப்படி செய்வது உண்டு. ஏன்னா அதை சாப்பிடுபவர்கள் கூட மிகவும் அருமையாக இருக்குன்னு சொல்வார்கள். நீங்களும் அப்படியான முறையில் முயற்சி செய்து பாருங்கள். இலையை வெட்டி உருளைக்கிழங்கை நடுவால் வெட்டி போட்டு அதற்குள் உங்களுக்கு தேவையான பச்சை மிளகாய், உள்ளி, மல்லியில் பெப்பர்மெண்ட்ஸில் உப்பு பட்டர் எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த அந்த கிழங்க கிழங்குக்குள்ள நடுவால் வந்து கொஞ்சம் நாங்கள் தோண்ட வேண்டும். ஏனென்றால் தோண்டி எடுத்த பின்பு அந்த அதற்குள் அந்த அந்த தேவையான அந்த கூட்டுகளை வந்து அதற்குள் வைத்து விட்டு இதை இலையால் சுற்றி விட்டுட்டு அலு அலுமினிய ஃபோலியோவால் சுற்றி விட்டுட்டு சுற்றி சுத்த சுற்றின பின்பு அதை எடுத்து நெருப்பில் வாட்டினால் அந்த உருளைக்கிழங்கு வேக வரும்போது மிகவும் அருமையான சுவையாக இருக்கும். அது செய்து பாருங்கள், உங்களுக்கும் அது பிடிக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இப்படியான முறையில் இந்த இந்த வாழை மர தோப்பை இப்போ வாழை மர இலைகளையும் இப்படி பயன்படுத்துவதன் மூலம் நல்ல அருமையாக இருக்கின்றது. இதோடு இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோட வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.